ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் 2nd standard tamil workbook Answers தான் பார்த்துட்ருக்கோம். அதில் 6th lesson Answers பார்க்கலாமா? 6th lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? நினைவில் நின்றவை. இதுக்கு முன்னாடி படித்ததெல்லாம் நமக்கு எதெல்லாம் ஞாபகம் இருக்கோ அதை பற்றின Answers தான் இதில் பார்க்க போகிறோம். பாருங்கள், நினைவில் நின்றதை சொல்வேன். இது என்னது? எலி, இங்கே யானை, கோழி, பன்றி, குரங்கு, சிங்கம், மயில், மீன், மான், நத்தை, மரம், ஆமை. இப்போ இதில் எப்படி கேட்பாங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையோ இல்லை உங்கள் டீச்சரோடையோ நீங்கள் விளையாடலாம். இதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு 7வது நம்பரில் இருக்கக்கூடிய படம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. 9வது நம்பரில் எண்ணில் இருக்கக்கூடிய படம் எது? அது 9வது நம்பர்னால் நீங்கள் மானுன்னு சரியாக சொன்னீங்களா அவங்களுக்கு ஒரு மதிப்பெண், அந்த மாதிரிப்பா. அடுத்து பாருங்கள், வண்ணம் தீட்டி மகிழ்வேன். இப்போ இதுக்கெல்லாம் கலர் பண்ணி பாருங்க, சரிங்களா? அடுத்து உரிய படத்துடன் இணைப்பேன். இங்கே வந்து வண்ணங்கள்லாம் இருக்கா? வண்ணங்களுக்கு தூரிகை வேணும் தானே, ப்ரஷ் வச்சு தானே அந்த பெயிண்ட் பண்ண முடியும். அப்போ இதுதான் சரி. பட்டம் விடுறதுக்கு நூல் வேணும், அப்போ இது சரி. அடுத்து நாற்காலி செய்ய இந்த மரம் தேவை. அது மாதிரி அணில் என்ன சாப்பிடும்? கொய்யா பழம் விரும்பி சாப்பிடும், சரிங்களா? அடுத்து பாருங்க, நாய்க்குட்டியை கண்டுபிடித்து வட்டமிடுவேன். இது எங்கே நாய்க்குட்டி இருக்கிற இந்த மாதிரி இங்கே இருக்கு பாருங்க, இதான் நாய்க்குட்டி இங்கே ஒளிஞ்சிருக்கு, அதை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து பாருங்க, தோத்தறி மதிப்பீடு பார்க்கலாமா? படங்களுக்கு உரிய முதல் எழுத்தை எழுதுக. இது பீரங்கி, இது பீர்க்கங்காய், அதோட முதல் எழுத்து பி. அது மாதிரி இது சுறா, இங்கே சுத்தியல், அதோட முதல் எழுத்து சு. இங்கே விறகு, இங்கே விசிறி, அதோட முதல் எழுத்து வி. அதே மாதிரி உரிய சொல் எது நிழலிடுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? பாருங்க, சி ரா கா இம் சீரகம், கி இன் நா இம் கிண்ணம், சரிங்களா? அடுத்து சொற்களிலிருந்து சொல் உருவாக்கி எழுதுக. என்னது? மாடு வான் இருக்கு. இப்போ இங்கே இருக்கிற மாவையும் இங்கே இருக்கிற எண்ணெய் இன்னையும் எடுத்தா மான். இங்கே கால் நாய் இருக்கு, இங்கே இருக்கிற கா, இங்கே இருக்கிற இ காய். இங்கே கல் மண்ணுன்னு இருக்கு, இங்கே இருக்கிற கா, இங்கே இருக்கிற இன் கண், சரிங்களா? அடுத்து பாருங்க, படத்தின் பெயரை எடுத்து எழுதுக. இது என்ன? இது பார்க்கும்போது எப்படி இருக்கு? மிதிவண்டி, இது கூடு, இது மூங்கில் எழுதிருக்கோமா? அடுத்து பாருங்க, வர்ணனை சொல்லை வட்டமிடுக. இது வர்ணனை சொல்னா இனிப்பான மிட்டாய் தந்தான், சரிங்களா? அடுத்து படத்தின் பெயருக்கு நிழலிடுக. இது என்னதுப்பா? இது பார்க்கும்போது குலோப் ஜாமுன் மாதிரி இருக்கா? நம்ம தீபாவளிக்கெல்லாம் சாப்பிட்ருப்போம் குலோப் ஜாமுன். இது வந்து பாதுஷா, சரிங்களா? அடுத்து பொருத்தமான சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. மரத்தில் கிளி, அது பழம் தின்றது, அது அவன் வராது, அவர்கள் வராது. கிளினா அதுதான் நம்ம சொல்லணும். கவின் வந்தான், கவின்னா ஒரு ஆண் பால் தான், அப்ப அவன் சொல்லணும். அவன் வயல்களை பார்த்தான். அடுத்து பாருங்க, படித்து விடை தருக. யானை அசைந்து அசைந்து வந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க?
அசைந்து அசைந்து வந்தது எது? எது அப்படின்னா யானை. அடுத்து பாருங்க, மதன் பொங்கல் சாப்பிட்டான். மதன் என்ன சாப்பிட்டான்? பொங்கல். சரிங்களா? அடுத்து படித்து காட்டியதை டிக் குறியிடுக. இந்த வார்த்தைகள்ல எதெல்லாம் நீங்க சொல்லி காமிக்கிறீங்களோ அதை நீங்களே இந்த மாதிரி டிக் குறியீடு பண்ணிக்கோங்க. அடுத்து சொற்களை சொல்ல கேட்டு எழுதுக. உங்க டீச்சர் சொல்லக்கூடிய சில சொற்களை சொல்றதை கேட்டு கேட்டு இந்த இடத்துல எழுதணும். ஓகே குட்டீஸ். அடுத்து பாருங்க, என் பக்கம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? விடுபட்ட பகுதியை கண்டுபிடிப்பேன், டிக் குறியிடுவேன். பாருங்க, இங்க ஒரு பகுதி வந்து விடுபட்டு போயிடுச்சு. இங்க வந்து இதுவா இதுவா இதுவான்னு கேட்டிருக்காங்க. இங்க விடுபட்ட பகுதி எதுனா இதுதான். சரிங்களா? அடுத்து 10 வேறுபாடுகளை கண்டறிவேன், வட்டமிடுவேன். விளையாடலாமா? அந்த 10 வேறுபாடு எது எதுன்னு பார்க்கலாமா? பாருங்க, இங்க பாருங்கப்பா, இதுல இங்க வண்ணம் இருக்க அந்த பூனைக்கு இங்க இல்லை, இங்க இல்லைல்ல. அப்ப இதுதான் முதல் வேறுபாடு. ரெண்டாவது இங்க ஆணி இருக்கும், இங்க இருக்காது. சரிங்களா? மூணாவதுல இங்க படங்கள் இருக்கு, இங்க இல்லை. இது மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா இங்க ஒரு தூரிகை எக்ஸ்ட்ரா இருக்கு, இங்கே கிடையாது. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா இங்க ஒரு இலை இருக்கு, இங்கே கிடையாது. ஆறு பார்த்தீங்கன்னா எங்க மார்க் பண்ணியிருக்கோம்? இந்த பெயிண்ட் டப்பா மூடி பார்த்தீங்கன்னா இங்கே பச்சை கலர்ல இருக்கு, இங்கே நீல கலர்ல இருக்கு. அப்போ இது வந்து ஒரு வேறுபாடு. அடுத்து பாருங்க, இங்கேயும் இங்கே பச்சை கலர்ல இருக்கா, இங்கே வந்து ப்ளூ, இது பர்பிள் கலர்ல இருக்கு. அடுத்து பாருங்க, வேற என்ன இருக்கு? இங்கே இந்த இடத்துல ஒரு தட்டு மாதிரி இருக்கா, இங்கே கிடையாது. அது மாதிரி இங்கே பெயிண்ட்டு பாக்ஸ் மாதிரி இருக்கா, இங்கே அது இல்லை. அடுத்து இங்கே இந்த பையனுக்கு இங்கே பாக்கெட் இருக்கும், இங்கே இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி எல்லா வேறுபாடுகளையும் நம்ம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது வரைந்து முழுமையாக்குவேன். இதை வந்து இதே மாதிரி வரைஞ்சு முழுமையான படங்களாக மாற்றணும். ஓகேவாப்பா? அடுத்து பாருங்க, முழுமையாக்கி வண்ணம் தீட்டுவேன். இதை ஃபுல்லாக வரைஞ்சி இந்த மாதிரி கலர் பண்ணணும். அதே மாதிரி தான் இதுவும். சரிங்களா? நெக்ஸ்ட் ஒன், வரைந்து உருவாக்குவேன். இந்த மரங்களில் என்னென்ன இருக்குமோ அதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. அது உங்களுக்கு வரைய தெரிஞ்ச படங்களை இந்த இடத்துல வரைஞ்சி அதை வண்ணமாக்கணும். ஓகே குட்டீஸ், thank you.